நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நம்ம ஆறு மணி ஷோ நமக்கு ஒரு செம்ம வின்னிங்கு. நம்ம இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தோம், அது அப்படியே வந்துருந்தது. பி போர்டு ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், அது வந்துருந்துச்சு. ஒரு அழகான வின்னிங் தான் நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக வந்து நமக்கு ரெண்டு நம்பர் ஆல் போர்டில் செம்மையாக வின்னிங் வரும். இருபத்தி ஒன்பது அடித்த நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. இதில் நமக்கு பாருங்கள், ரெண்டு ரெண்டு நம்பருமே நமக்கு பட்டை எடுத்த நம்பர், நல்ல ஒரு வின்னிங் தான். நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். ஆல் போர்டு ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆகணும், அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னு தெரிஞ்சால் தானே உங்களுக்கு ரிசல்ட் என்னங்கிறது தெரியும். அதே மாதிரி ஐநூற்றி இருபத்தி எட்டு பதினெட்டு, சரிங்களா? அதே மாதிரி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு தொண்ணூற்றி ஆறு, அதே மாதிரி நூற்றி எழுபத்தி எட்டு ஜீரோ மூணு. இதுதான் நமக்கு பேசிக்காக வந்த நம்பர். இதை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு ஒரு பக்காவான நம்பராக இருக்கும். இது இது கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கிறதான் என்னோட கணக்காக இருக்குது, சரிங்களா? நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது. அதே மாதிரி எட்டு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பர் நம்ம சொல்லியிருந்தோம், அதே தான் ஆடி இருந்தாங்க. எட்டாம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படி தான் நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் தான் நம்மளும் கொடுத்தோம், வேறு எதுவும் கொடுக்கல. எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும் அப்படிங்கிறது கொடுத்தோம். அதில் வந்து ரெண்டு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. அதே மாதிரி இங்கே வந்து நம்ம எட்டு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிறது நமக்கு தெரியும். கண்டிப்பாக வந்து ரெண்டு எட்நூற்றி பதினெட்டுன்னு அடித்தாங்கன்னா மறுபடியும் ஒரு நம்பர் மேட்ச் பண்ணி அடிச்சிருவாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நமக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிந்தாங்களே தவிர வேறு எதுவும் மாற்றி ஆடலை, சரிங்களா? செம்மையாக ஒரு வின்னிங், செம்மையாக ஒரு ஹிட்டை கொடுத்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான் இந்த டாப் பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி எட்நூற்றி பதினெட்டு, அதே மாதிரி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு, எட்நூற்றி மூணு, இதுதான் நமக்கு பேசிக்காக அடித்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரிசல்ட் பார்த்திங்கன்னா பழைய கணக்கு வந்துருச்சு. பார்த்திங்கன்னா ரெண்டு ரிசல்ட் ஒரு மாதிரியும் ஒரு ரிசல்ட் தனியாக போயிடுச்சு பார்த்திங்களா? இப்போ வந்து எட்டுக்கு மூணு கொடுத்தாங்களா, அதே மாதிரி எட்டுக்கு எட்டு கொடுத்துட்டாங்களா, அப்போ வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஆறுங்கிறத நமக்கு மாற்றி கொடுத்துட்டாங்க. அப்போ நமக்கு ஆட்டம் மாறுதுன்னு அர்த்தம். இப்போ பத்து ட்ராவுக்கு அப்புறம் நமக்கு எப்படி மாறிடுச்சு, பழைய கணக்கு வந்துருச்சு. ஒரு ரெண்டு ரிசல்ட் ஒரு மாதிரியும் ஒரு ரிசல்ட் ஒரு மாதிரி அடிப்பாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் வந்துருச்சு பார்த்திங்கன்னா. அந்த மாதிரி ஆடுவாங்க, மாறி மாறி தான் ஆடுவாங்க. சரி, ஓகே. அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதி இல்லையா, பத்தொம்போது பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மணிக்கு என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது. வெள்ளிக்கிழமை எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் வருதுங்க? ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னங்க? சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் இருக்குது, அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்தலாம். அதே மாதிரி பி போர்டில் கன்ஃபார்ம் நம்பராக ரெண்டு நம்பர் இருக்குது பிசியில், அது என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்னு வரும் பார்ப்போம். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் தான் இருக்கும்னு தோணுது. ஏன் ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னா, எனக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது வருது அப்படிங்கிறதே பாருங்கள், சரிங்களா? நம்ம வந்து சொன்னால் முதல்ல வந்து சொன்னப்போ திடீர்னு வந்து ஒன்பதாம் நம்பர் வந்து நம்ம கணக்கில் உள்ளே வருதுங்க. கண்டிப்பாக அது வரும், வராமல் போகாதுன்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் உள்ளே வருது. அது மாதிரி ஒரு நம்பர் உள்ளே வருது அப்படின்னு நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும், தெரியாமல் விடவே தெரியாமல் போகாது, கண்டிப்பாக அதை ஆடிடுவாங்க. அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன்றாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. அது நம்ம போக போக சொல்லுவோம், ஒன்றாம் நம்பர் எந்த இடத்துல வருது, எப்படி வருது அப்படிங்கிறது பார்ப்போம். ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கணும். எட்டு அதாவது ஒரு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும், ஏன்னா ஒரு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போ எடுத்தாலும் சரி செமையாக மேட்ச் ஆயிரும். அதில் வின்னிங் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி தான் நான் கொடு கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா?
அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வருதுன்னு காமிக்குது இல்லையா? அதே மாதிரி சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வருது. ஏன் அஞ்சாம் நம்பர் வருதுன்னா உங்களுக்கு எட்டுக்கு அஞ்சு எட்டுக்கு ரெண்டு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துட்டு அஞ்சாம் நம்பர் எப்படி வருதுன்னா அஞ்சாம் நம்பர் இங்கே தலை தூக்குது பார்த்தீங்களா? அஞ்சாம் நம்பர் இங்கே தலை தூக்குன்னா அப்போ கீழே இறங்கும்னு அர்த்தம். அப்போ கீழே இறங்குச்சுன்னா மறுபடியும் நமக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி. இதே மாதிரி நமக்கு இந்த ஜீரோவும் மூணாம் நம்பர் மேலே இருந்துச்சு, மேலேருந்து அப்படியே கடகடன்னு கீழே இறங்கிடுச்சு. அது மாதிரி வந்து நமக்கு இறங்கும். அப்படி இறங்குனா அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் மறுபடியும் இருக்கும் அப்படி தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அஞ்சாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆடுனா ரெண்டு வரணும் இல்லைங்க, அஞ்சாம் நம்பர் வரணுங்க. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. நம்ம எப்போ கொடுத்தாலும் ஆல் போர்டில் செம்மையாக வின்னிங் வந்துருங்க. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எட்டு அல்லது ரெண்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதாவது எட் எட்டுக்கு ரெண்டு எட்டுக்கு அஞ்சு ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குது. சரிங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா பி போர்டில் பி போர்டில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பி போர்டில் வந்து ஜீரோவுக்கு எட்டுன்னு காமிக்குது. ஜீரோ வந்தாச்சுன்னா எட்டாம் நம்பர் வரும். நாங்கள் திரும்ப நாளைக்கு எட்டாம் நம்பர் வருதானா கண்டிப்பாக எட்டாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கணும். ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பர் மறுபடியும் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. இப்போ இப்போ கொடுக்காம இருந்தால் நம்ம சொல்ல போகிறதில்ல. நமக்கு நேற்று கணக்கில் வந்துச்சு எட்டாம் நம்பர் எட்டு மணி ரிசல்ட்டுக்கு வரும்னு, அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி நாளைக்கு கொஞ்சம் எச்சு பா எட்டி பார்க்கும், எட்டி பார்க்காம போகாது. சரிங்களா? நாளைக்கு எட்டி பார்க்காம போக போகாது. எட்டாம் நம்பர் நாளைக்கு வரும், வராமல் போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து கணக்கு வருதா அப்படின்னு பாருங்கள். ஜீரோக்கு எட்டுங்கிறது, ஏன்னா ஜீரோங்கிறது ரொம்ப சின்ன நம்பர் இல்லையா? அதை விட பெரிய நம்பர் தான் ஆடுவாங்க. அப்போ ஆடும்போது நமக்கு என்ன வரும்னா பெரிய நம்பர் முயற்சி பண்ணாங்கன்னா ஒன்று ஆடனா கொஞ்சம் பெரிய நம்பர், ரொம்ப பெரிய நம்பர் எட்டாம் நம்பர் ஆடலாம். அதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. எட்டாம் நம்பர் தான் மேபி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சு திரும்பவும் எட்டாம் நம்பருக்கு மறுபடியும் ஜீரோவே வச்சு ஆடிடுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. இப்படி இருக்கான்னு பாருங்கள். ஜீரோ திரும்ப ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஜீரோவும் திரும்ப ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே இடத்துல திரும்ப ஜீரோ வச்சு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கிடையாதுன்னா எட்டு அதாவது ரெண்டு ஜீரோங்கிற ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ரெண்டாம் நம்பர் ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் தோணுது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்ட்லேயும் நம்ம ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி மேட்ச் ஆகுது இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. இதில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் ரெண்டாம் நம்பருக்கான பேஸ் இருக்குது. ஏன் ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னா ரெண்டாம் நம்பர் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து மேட்ச் ஆகும். எட்டாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகும். ஜீரோவுக்கும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகும். அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி ஒவ்வொரு ட்ராவில் வந்து மேட்ச் ஆயிரும் அந்த மாதிரி. சரிங்களா? ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு ஜீரோன்னு அடிச்சிட்டாங்க இல்லையா? ஒன்பதுக்கு ஜீரோன்னு அடிச்சிட்டாங்களே அதே சேம் நம்பர் தான் ஆடுவாங்க. ஏன்னா நாலுக்கு ரெண்டு ஆடுனா அதே மாதிரி ஜீரோக்கு ரெண்டுன்னு ஆடிடுவாங்க. அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ஆல் போர்டில் கொஞ்சம் ஸ்பெஷலாகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கான பேஸு கொஞ்சம் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். எட்டாம் நம்பர் வந்தால் மூணாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் வரும். அதுதான் கணக்கு. மேலே வந்துருக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் வந்தாலும் வந்துருச்சு பார்த்தீங்களா? அதுதான் கணக்கு.
அதே மாதிரி தான் ரெண்டாம் நம்பர் வந்தாலும் ஆறாம் நம்பர் வந்தாலும் ரெண்டாம் நம்பர் வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் ஒரு ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும் அப்படிங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதா கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா ஜீரோவும் ரெண்டாம் நம்பரும் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னா ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது. ஏன்னா இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் வந்து ஜீரோக்கு ஜீரோ வைக்கலாம், இல்லை எட்டுக்கு ஜீரோ வைக்கலாம், மூணுக்கு ஜீரோ வைக்கலாம். அந்த மாதிரியான ஜீரோ இப்போ தான் உள்ளே வருது. திரும்ப உள்ளே வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. கணக்கில் வராமல் நம்பர் கொடுக்க மாட்டோம். ஏன்னா இங்கே வந்து ஒன்பதாம் நம்பரே கணக்கில் பாருங்கள், எந்த எங்கேயும் வரல பார்த்தீங்களா. ஒன்பதாம் நம்பர் வரப்போது நம்ம எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா ஒன்பதாம் நம்பர் இங்கே தலை தூக்குச்சுனாலும் இங்கே வந்துடும்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அது மாதிரி ரெண்டு ட்ராவுக்கு முன்னாடி ஜீரோ கொடுத்தாங்களா அந்த ஜீரோ அப்படி உள்ளே வரும், வராமல் போகாது. அதை கணக்கு பண்ணி தான் ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு நமக்கு தெரிஞ்சு ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏழாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பரில் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு மூணுக்கு ஏழுங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. ஏன்னா நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு அந்த மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. அதே மாதிரி மொத்தத்தில் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வருதான்னு பாருங்கள். மூணாம் நம்பருக்கு ஏழாம் நம்பரு கொஞ்சம் அழகாக மேட்ச் ஆகுது. அது மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? சூப்பராக மேட்ச் ஆகும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து இரநூத்தி எண்பத்தி ஏழுன்னு கொடுத்துருக்கோம் இல்லையா? அது மாதிரி இரநூத்தி எண்பத்தி ஏழுக்கான வாய்ப்பு. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் நமக்கு ரொம்ப சி போர்டில் தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். சி போர்டு கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. ஏன் ஒன்றாம் நம்பர் வருதுன்னா ஒன்றாம் நம்பர் இப்போயே நமக்கு உள்ளே வந்துருச்சு. ஏற்கனவே வந்து எட்நூற்றி பதினெட்டுங்கிற நம்பரில் ஒன்றாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி தொண்ணூற்றி ஒன்றுலேயும் இப்போ ஒன்றாம் நம்பர் வந்துருச்சு. அப்போது நாளைக்கு வரக்கூடிய நம்பரில் ஒன்றாம் நம்பருக்கு பேஸு கொஞ்சம் இருக்குது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இங்கே ஒன்றாம் நம்பர் வந்தாலும் உள்ளே வந்துடும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். கணக்கு வந்துச்சுன்னு எடுத்துங்க. அப்போ நாளைக்கு எட்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இதுக்குள்ளேயே உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கள். அதாவது எட்நூற்றி பதினெட்டு நம்ம கொடுக்குறோம் இல்லையா, அதே மாதிரி நாளைக்கு ஒரு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த ஒன்றாம் நம்பர் எட்டாம் நம்பர் பேஸ், புரியுதுங்க நான் சொல்கிறது? இந்த ஒன்றாம் நம்பர் எட்டாம் நம்பர் பேஸ் வரணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த கண்டினியூட்டியில், அதாவது நம்ம இங்கே கொடுத்துருக்கோம் இல்லையா, ஜீரோ எட்டுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, எட்டு ஜீரோ கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த கண்டினியூட்டியில் ரெண்டு நம்பர் கொண்டு வர வந்தால் இதுலேருந்து ரெண்டு நம்பர் எடுத்துகிட்டு வந்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இதுலேருந்து ரெண்டு நம்பர் எடுத்துகிட்டு வந்து வாய்ப்பு இருக்குது. அப்படி இப்போ எப்படி பார்த்தாலும் நமக்கு நாளைக்கு எட்டு ஜீரோ எட்டு ஒன்றுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அதை தான் நம்ம இங்கே ஃபைண்ட் அவுட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் மேட்ச் ஆகும், இப்படி தான் மேட்ச் ஆகும். இப்போ அடிக்கடி நம்ம வந்து நம்ம வச்ச நம்பரே வச்சா மட்டும்தான் இங்கே வின்னிங் வரும். அது போக ப்ளஸ் நம்ம கணக்கில் தான் இருக்குது, அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக மேட்ச் ஆகும்.